இது இன்றைய காளான். இன்றைக்கி ஒரு நாலு கொத்து இருக்குது. முடியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே வரும். இன்றைக்கி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் காளான் லேட்டாக தான் கொண்டு போவேன். வீடியோவில் வர அதிகம் பேச முடியாது, தொண்டை ஒரு மாதிரி இருக்குது. இது பாருங்கள், அது வந்து பழைய பாக்கெட்டில் வந்த காளான். அதான் முன்ன காளானே வரலன்னு சொன்னதில்ல, அதிலிருந்து ஒரு கொத்து வந்திருக்குது. இதுதான் காளான். பாருங்க, பாக்கெட் ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் கொண்டு போகிற வேலை தான். அந்த வெள்ளை பாக்கெட்டு ஐம்பது ரூபா, சின்னது இருபத்தஞ்சி ரூபா. நன்றி.